ஹாய், எங்க வீட்டுல மூணாம் சனிக்கிழமை கும்பிடுறோம்.
ஹாய். ஆமா,
வாங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க, பூஜையில கலந்துக்குங்க.
வாங்க. இன்னும் ரெடி ஆகல, குளிக்கவே இல்லை. ஆல்ரெடி டைம் ஆகுது, மணி 10:30. ரொம்ப டிலே. நல்ல நேரம் போகிறதுக்குள்ள சாமி கும்பிடணும். தேர்ட் வீக் புரட்டாசி.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
முருங்கீரை பொரியலுக்கு, முருங்கீரை பொரியல் தானே அத்தை?
ஆமா, கீரை பொரியல்,
ஆமா, கீரை பொரியல். அதனால அவசர அவசரமா டைம் ஆயிடுச்சு. ஸோ வந்து உருவிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், புளி சாதம், தயிர் சாப்பாடு, லெமன் சாப்பாடு, ஒயிட் ரைஸ், சாம்பார்,
பொங்கல், வெண்பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் வந்து லெமன் சாதம், ஒயிட் ரைஸ், சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல்,
முருங்கீரை பொரியல்,
வாழைக்காய் வறுவல்,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வாழைக்காய் வறுவல், கொத்தவரங்காய் பொரியல்.
ஆமா, கொத்தரங்காய் பொரியல்.
பாருங்க, 10 டிஷ்ஷஸ் மேல போய்கிட்டு இருக்கு பெருமாளுக்காக. வாங்க எல்லாரும், எப்படி
எல்லாரும் வாங்க, சாமி கும்பிடுவோம், எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுவோம். வாங்க எங்க வீட்டுக்கு.
மிஸ் பண்ணிட்டாங்க அத்தை. பாயாசம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
பாயாசம் ரெடி. அப்புறம் அடுத்தது வடை, வடை செய்ய போறோம்.
ஆமா, வடை
வடை சுட்டுட்டா சாமி கும்பிடுற வேலை தொடங்கிடலாம் எல்லாரும்.
தளிகை எப்படி போடுறேன்னு பாக்கலாம்.
ஆமா, அப்ப படையல் போடுறத பாருங்க. நாங்க எங்க வீட்டு சாமி எப்படி கும்பிடுறோம்னு நீங்க பாருங்க.
அது பாயசத்துக்கு கொதிக்குது. இது வந்து சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சிருக்காங்க.
ஆமா, வைக்கிறோம். அடுத்தது கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போறோம்.
அப்புறம் வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே பெருமாளுக்காக நாமத்தை போட்டு சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம். அப்புறம் நம்ம சமைச்சு வச்ச எல்லாத்தையும் தளிகைக்காக ரெடி பண்ணி சாமிக்கெல்லாம் பூ எல்லாமே அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அடுத்த எல்லா ப்ரிப்ரேஷன்ஸும் பண்ணிட்டாங்க சூப்பராக. ஸோ நம்ம தளிகை போட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அப்புறம் அத்தை எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. நான் திரு திருன்னு ஏன் முழிக்கிறேன்னா அதில் தயிர் போட்டிருக்குமோன்னு ஒரு டவுட்டு. அப்புறம் சரி கன்ஃபார்ம் பண்ணிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இதில் தயிர் போட்டிருப்பாங்களா மாட்டாங்களா. ஏன்னா எனக்கு தயிர் சுத்தமாக பிடிக்காது. தயிர்னு இல்லை, பால், தயிர், மோர் எதுவுமே பிடிக்காது.
ஆஹா.
சரி சாமி பிரசாதம்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன், பரவாயில்லன்னு. அப்புறம் பார்த்தா தயிர் இல்லை அதில். சூப்பராக எம்மியாக இருந்துச்சு வெள்ளெல்லாம் போட்டு. அப்புறம் பெருமாளுக்கு உட்காந்து அந்த தீர்த்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சாமிக்கிட்ட வச்சிருந்தால அப்புறம் அது எல்லாத்தையுமே வந்து எல்லாருக்கும் தீர்த்தம் கொடுத்தாங்க. நானும் வாங்கி பவ்யமாக குடிச்சிட்டேன். நல்லா இருந்துச்சு துளசியெல்லாம் போட்டு. காலையிலேருந்து சாப்பிடாம தளிகை போட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் வந்து சமைச்சதை வந்து பரிமாறிட்டு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். எல்லாருக்கும் என்ன வேணும்னு எடுத்து கொடுத்துட்டு எல்லா டிஷ்ஷஸும் எல்லாருக்கும் வச்சோமான்னு பார்த்துட்டு சாப்பாடான்னு எல்லாமே போட்டு இலையில போட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஃபைனலி தேர்ட் வீக் புரட்டாசி ஓவர். நீங்கள் எல்லாரும் எத்தனாவது வீக் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் then next வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.